என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடப்பதை உன்னால் காணவும் உணரவும் முடிகின்றதா? முடிகின்றதென்றால் உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய வாழ்க்கை மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பை தருகின்றது என்று அர்த்தம். நீ திட்டமிட்ட விஷயங்களை இந்த நேரத்தில் முழு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாயானால் நிச்சயம் உன்னால் வெற்றி காண முடியும். எந்த விதமான எதிர்மறை எண்ணமோ அச்சமோ சந்தேகமோ இன்றி முயற்சி செய்து பார், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். முதலில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அவசரப்படாமல் இரு. நீ நினைத்த நாட்களில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் தவறென்று நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. ஆனால் நீ நினைக்கும் விஷயங்கள் நடந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை முழுமையாக அறிந்தவன் நான் ஒருவனே. அதனால் தான் அந்த விஷயங்களை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்துள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன நடந்தால் நன்மை ஏற்படுமோ அந்த நேரத்தில் அவை நிச்சயம் நடக்கும். இப்பொழுதுமே கூட சில நன்மைகள் நடப்பதால் நீ அவசரப்படுகின்றாய். கையோடு எதையும் முடித்து விடலாம் என்று எண்ணம் உன்னுடைய மனதில் இருக்கின்றது. அவசரப்படாதே, நிதானமாக செயல்படு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பலன்கள் முழுவதுமாக உன்னை வந்து சேர கொஞ்சம் பொறுமையாக இரு என் செல்லமே. நற்பலன்கள் நிச்சயம் பெறுவாய். என் தங்கமே, நீ அனுபவித்த பல்வேறு துன்பங்களுக்கும் பதில் சொல்லும் விதமாக ஒரு முடிவு வரப்போகின்றது. இத்தனை காலங்கள் ஆக எத்தனை துன்பங்களை அனுபவித்து வந்தாய், அத்தனையும் மாறி நிரந்தரமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய். இன்னும் கொஞ்ச காலத்தில் உன்னுடைய சூழல்கள் தலைகீழாக மாறப்போகின்றது. இதுவரை துன்பங்களை மட்டுமே அனுபவித்து வந்த நீ இனி இன்பங்களை அதீத அளவில் காணப்போகின்றாய். இல்லை பெருமாளே, நீங்கள் என்னதான் சொன்னாலும் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் துன்பமே தொடர்கதையாக இருக்கின்றது என்று நீ நினைப்பதை என்னால் உணர முடிகின்றது. என் தங்கமே, துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வருகின்றது என்று நினைக்காதே. உன்னுடைய அத்தனை கர்மாவையும் ஒன்றாக தீர்த்துவிட வேண்டும் என்று நீயே முடிவெடுத்தாலும் அதனை உன்னால் தாங்க முடியாது. சில கர்ம வினைகளை சில இடைவெளிகளில் தீர்ப்பதனால் தான் உன்னால் தாங்க முடிகின்றது. மேலும் வாழ்க்கையில் உள்ள ஏற்ற தாழ்வுகளை புரிந்து கொண்டு உன்னால் சமாளிக்க முடிகின்றது.
என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கப் போகும் சமயத்தில் எல்லோரும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ஒருவனுக்கு நல்லது நடக்கின்றது என்றால் அதை பார்த்து சந்தோஷப்படுவதை காட்டிலும் முதலில் முகத்தை சிரிப்பை காட்டும் அவர்கள் மனதிற்குள் புழுங்கி பொங்கி பொறாமை கொள்ளத்தான் செய்கிறார்கள். யாராவது ஒருவர் முன்னேறி வந்துவிட்டால் தன் நிலை இப்படி இருக்கின்றதே என்று மனதை வருத்திக் கொண்டு மற்றவர்கள் நன்றாக வாழ்கிறார்களே என அதை பார்த்து பொறுக்க முடியாமல் பொறாமை கொள்ளும் மனிதர்கள் தான் இங்கு அதிகம். நீ யார் என்பதை உன்னுடைய செயல்பாடுகள் மூலம் அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். ஆனால் இப்போது நீ நன்றாக வாழப்போகும் காலகட்டத்தில் உன்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறிய பிறகு நீ வாழப்போகும் இந்த சிறப்பான காலத்தில் உன்னை சுற்றி இருக்கும் மற்றவர்களின் குணம் எப்படிப்பட்டது என்பதை விரைவிலேயே நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இப்பொழுது உன்னுடைய ஆசையை நிறைவேற்றியதால் நீ அடையப் போகும் ஆனந்தமானது அளவில்லாததாக இருக்கப் போகின்றது. ஆம் செல்லமே, உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி உனக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை நான் தரப்போகின்றேன். உன்னுடைய அன்பிற்கு உரியவர்கள் உன்னுடைய அருகிலேயே இருக்கும்படி நான் செய்ய போகின்றேன். வாழ்வோடு போராடி சாவதிலும் சாவோடு போராடி வாழ்வதிலுமே மனிதர்களின் வாழ்க்கை முடிந்து விடுகின்றது. வாழ வேண்டுமே என்பதற்காக நித்தமும் போராடி போராடி துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும் மனிதர்கள் பல பேரும் சாகப் போகிறோமே, இந்த நோயால் நாம் கஷ்டப்படுகிறோமே என நித்தமும் மருந்து மாத்திரைகளோடு போராடி போராடி வாழ்க்கையை பல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதையெல்லாம் தள்ளி தூரமாக போட்டுவிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வேன், எனக்கு தேவையான எல்லாவற்றையும் என்னுடைய Perumal எனக்கு செய்து கொடுப்பார், என்னுடைய அப்பா என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவார், என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று நீ முயற்சி செய்தால் உன்னுடைய முயற்சிக்கு என் மீது வைத்திருக்கும் பக்திக்கு பரிசாக நீ எதை கேட்டாலும் உன்னுடைய அப்பா நான் அதை செய்து கொடுத்து விடுவேன் என் செல்லமே. உன்னிடம் எது உள்ளதோ அதைத்தான் நான் உனக்காக கொடுத்துள்ளேன் என்று எண்ணிக்கொண்டு மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். எந்த விஷயம் உன்னிடம் இல்லையோ, எந்த வாழ்க்கை உனக்கு அமையவில்லையோ, எந்த பொருள் உனக்கு கிடைக்கவில்லையோ அதையும் நான் இனி கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தால் நிச்சயம் உன்னுடைய நம்பிக்கையையும் உன்னுடைய எதிர்பார்ப்பையும் ஆசையையும் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். சில கனவுகளை நிஜமாக நினைத்துக் கொண்டு சந்தோஷப்பட்டுக் கொள்கின்றாய். அது நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று ஆசையும் படுகின்றாய். ஆனால் பல நிஜங்களை, பல கெட்ட விஷயங்களை கனவாக எண்ணி மறப்பதுதான் வாழ்க்கை என்பதையும் புரிந்து கொள். கனவுகள் எப்படி நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதுபோல நடக்கும் சில தேவையில்லாத விஷயங்களையும் கெட்ட கனவாக நினைத்துக் கொண்டு மறந்து விடு என்றெல்லாமே.
யாரோ ஒருவராக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமானவராக மாறி மீண்டும் யாரோவாக மாறிவிடும் மனிதர்கள் சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். ஆம், தூரமாக இருப்பார்கள், பிறகு உன்னுடைய அருகில் நெருங்கி வருவார்கள். உனக்கு நல்லது செய்பவர்கள் போல தெரியும். அதன் பிறகு மீண்டும் ஏதாவது ஒரு தவறோ துரோகமோ ஏமாற்றமோ உனக்கு கொடுத்துவிட்டு உன்னை விட்டு விலகி போவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். தொடக்கம் எதுவோ அதுவே முடிவாகவும் மாறிவிடுகின்றதல்லவா? வருந்தாதே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ வருத்தமே படாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக வாழ வைக்க முடிவெடுத்து விட்டேன் என்றெல்லாமே. கடும் உழைப்பிற்காக நீ செலவழித்த ஒவ்வொரு நாளின் பரிசாகவும் நிச்சயமாக உனக்கான முயற்சிக்கான பரிசை முன்னேற்றமாக நான் கொடுக்கப் போகின்றேன். கடும் உழைப்பில் செலவழிக்கப்பட்ட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் உனக்கு அற்புதமான பொக்கிஷங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் என்றெல்லாமே. அதே நேரத்தில் இன்னொன்றையும் புரிந்து கொள். உனக்கு கெட்டது செய்தவர்களும் கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களாலும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் இந்த உலகத்தில் மகத்தான வெற்றியை பெறவே முடியாது. அவர்களை நான் சும்மாவும் விடமாட்டேன். உன்னுடைய உறவுகளுக்காக நீ விட்டு கொடுத்து போனால் அது பாசமாக இருக்கும். ஆனால் உறவு என்ற பெயரில் உன்னை உபயோகப்படுத்திக் கொண்டு உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை விட்டு நீ விலகுவதுதான் சரியான செயலாக இருக்கும். வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் நீ சரியான முறையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் சரி, ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே என்றெல்லாமே. அவரவர் செய்த தவறுகளின் பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் நீ நேர்மையாக வாழ்ந்ததற்கான பலனை விரைவில் பெறத்தான் போகின்றாய் என்றெல்லாமே. பொறுமையாக இருப்பது என்பது மிகவும் கடினமான பாதைதான். ஆனால் அதன் மூலமாகத்தான் உனக்கான வெற்றியை நீ பெறப்போகின்றாய் என்பதை